ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, மாஸ்டர் சொல்கிறாரு ஹீரோ கிட்ட, நீ உன்னோட பிளான் ஒன்று போட்டு வச்சுக்கோ, ஒரு வேளை டைமோ அவனோட பிளானில் தோத்துட்டான் அப்படின்னா உன்னோட பிளானை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவும் சரின்னு சொல்கிறான். இப்போ போட்டி நடக்கிற இடத்துக்கும் வராங்க. அங்கே யாருமே இல்லை. என்ன டைஷியை காணும், ஒருவேளை எங்கேயாவது ஓடி போயிட்டானோ, நம்ம தான் வின் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்க, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டைஷி உள்ளே வரான். அவனுக்கு ஏற்கனவே பயங்கரமாக அடிபட்டிருக்கோம், நான் அதை மறைச்சிட்டு தான் உள்ளே வரான். டைமோ போய் கேட்குறான், உனக்கு என்னாச்சுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போட்டிக்கு ரெடி ஆகுடா அப்படிங்கிற மாதிரி டைஷி சொல்லிடுறான். இப்போ டைமோ சொல்கிறான் இளவரசிக்கிட்ட, உன்னோட ஸ்பீடு சக்தியையும் ஸ்ட்ரென்த்து சக்தியையும் நீ எங்களுக்கு கொடு, ஹீரோ நீ அவனோட அசைவுகளை கண்காணிச்சிட்டே இரு, மற்றவங்களாம் என் கூட வாங்க அப்படின்னு டைமோ சொல்கிறான். உடனே முசுக்கி கேட்குறான், நானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் ஹீரோ முசுக்கி கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் அதை டைஷிட்ட கொடுக்குறான். என்னது இது அப்படின்னு அவன் கேட்கும்போது, நீ அடிபட்டிருக்க, அடிப்பட்டவங்க கிட்ட நாங்கள் போட்டியிட்டு ஜெயிச்சு கோழையாக விரும்பல, அதை சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். என்னது நீ ஜெயிப்பீங்களா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா, எனக்கு ஒன்றும் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறான் டைஷி. இப்போ போட்டி ஆரம்பமாகுது. ஹீரோயின் ஜிஜி டைமோ இவங்க மூணு பேரும் பறந்து போகிறாங்க. ஹீரோ அவனோட அந்த கொடியை வச்சு அவனோட காலை கட்டி போடுறான். ஆனால் டைஷி அவங்க மூணு பேரையுமே அசால்ட்டாக அட்டாக் பண்ணுறான். அடுத்து அந்த கியூட் குட்டி பையன் போகிறான். அதை பார்த்துட்டு டைஷி, என்ன செயற்கை சக்தியா, மியூட்டன் சோலா அப்படின்னு கேட்குறான். குட்டி பையனே அடிச்சு தூக்கி வீசிடுறான். நம்ம டீமும் முடிஞ்ச அளவுக்கு பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த டைசியை அசைக்க கூட முடியல. இப்போ ஹீரோ இளவரசி கிட்டையும் முசுகி கிட்டையும் போய் வாங்க சண்டை போடலான்னு கேட்கும்போது, நாங்களா, நாங்கள் இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. நம்ம நம்மளோட ஸ்பீட் சக்தியை யூஸ் பண்ணலாம், நம்மளோட பி பிளானை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. சரின்னு மூணு பேரும் ரொம்ப ஸ்பீடாக பறந்து போனாங்க. ஆனால் அதையும் அந்த டைஷி அசால்ட்டாக கையாளுறான். அடுத்து டைமோ டைஷியை தாக்கலான்னு போகும்போது டைஷி டைமோவோட நெஞ்சிலேயே நகத்தை வச்சு இறக்கி தூக்கி வீசுறான். இப்போ டைஷி கேட்குறான், இப்போ வந்து நீங்களாம் போட்டியில் தோத்துக்கிறதா ஒத்துக்கிட்டீங்களா இல்லையான்னு கேட்கும்போது ஹீரோ இல்லை இன்னும் போட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் மூணு பேர் தானே இருக்கீங்க அப்படின்னு டைஷி கேட்கும்போது நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவங்க ரெண்டு பேருமா, இவங்களாம் சப்போர்ட்டிங் சோல், இவங்களை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ இளவரசி ஏதோ பால் மாதிரி நிறைய வீசுறா. இதே நேரத்தில் ஹீரோ அவனோட அந்த ப்ளூ சில்வர் பிளான்ட்டை பூமிக்குள்ளே புதைக்கிறான். அப்படியே முசுகி என்ன பண்ணுறான்னா, அவன் ஒரு ஆயுதம் வச்சிருக்கான், அதை வச்சு டைஷியோட கையை கட்டி போடுறான். இப்போ டைசி சொல்கிறான், நீங்கள் என்ன குழந்தைத்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் இரும்பு சங்கிலி வழியாக அவனுக்கு கரண்ட் பாஸ் ஆகுது. இப்போ அந்த குட்டி பையன் வந்து அவனோட நெருப்பு சக்தியை காமிக்கும் போது ஆல்ரெடி இளவரசி நிறைய பால் மாதிரி அனுப்பி விட்டுருப்பா இல்லையா, அதெல்லாம் கலர் கலராக ஒரு பாம் மாதிரி வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைம்ல ஹீரோ அவனோட கொடி சக்தியை ஹீரோயின் சக்தி கூட இணைச்சி அப்படியே ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிற டைஷியை ஹீரோ ஹீரோயின். இப்படி பண்ணதுனால டைஷி அந்த கட்டத்தை விட்டு வெளியே போயிடுறான். பரவாயில்லையே நீங்களே நல்லா தான் பிளான் பண்ணுறீங்க, ஆனால் என்னை தோக்கடிக்க உங்களால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஆல்ரெடி நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன நான் எப்போ தோத்தேன் அப்படின்னு டைஷி கேட்கும்போது, நீங்கள் போட்டி நடக்கிற இடத்த விட்டு வெளியே போயிருக்கீங்க, ரூல்ஸில் அதுவும் இருக்குது, இப்போவே நீங்கள் தோத்துட்டீங்கன்னு தான் அர்த்தம், நீங்கள் உங்களோட ஸ்ட்ரென்த்தை வச்சு ஜெயிக்கலையே அப்படின்னு டைஷி கேட்குறான். நீங்கள் சொன்னது என்ன, நாங்கள் வின் பண்ணணும், ரூல் இது தானே, அப்போ ரூல் படி நாங்கள் வின் பண்ணிட்டோம், அதனால டைமோ எங்கள் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. சரின்னா அவனை விட்டுறான். இப்போ டைஷி கிளம்பும் போது மறுபடியும் நம்ம சோல் மாஸ்டருக்கான போட்டி நடக்கிற இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இப்போ டைமோ ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா டைமோவை பொறுத்த வரைக்கும் சக்தி இருந்தால் மட்டும் தான் வின் பண்ண முடியும்னு நினச்சிருப்பான். முசுகியாலையும் இளவரசியாலெலாம் ஒன்றுமே வின் பண்ண முடியாதுன்னு நினச்சிருப்பான். ஆனால் கடைசியில் அவங்கள வச்சு தான் அந்த டீம் வின் பண்ணியிருக்கும். அவனோட தப்பையும் அவன் உணர்றான். இப்போ அங்கே ஹீரோட மாஸ்டர் வராரு. டைமோ நீ ஒன்றும் கவலைப்படாத, நீங்கள் எப்போவுமே டீமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த டீமுக்கு லீடராகவும் ஹீரோ இந்த டீமோட கமாண்டராகவும் இருப்பான்னு சொன்னோன்னே டைமோவும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். இங்கே முசுகி கண்ணிலேருந்து தார தாரையாக கண்ணீர் ஊற்றிட்டு இருக்கு. உடனே இளவரசி கேட்குறா, நீ என்ன கோழையாடா இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, இல்லை நானும் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடத்த இப்படி பீட் பண்ணி வின் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி இவங்களவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அங்கே ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோ கேட்குறான், உன்னோட காலுக்கு ஒன்றும் பிரச்சனைன்னு கேட்கும்போது, ஆ கொஞ்சம் வலி இருக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. வா நான் அவனை தூக்கிட்டு போறேன்னு உப்பு மூட்டை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான் ஹீரோயினா ஹீரோ. இப்போ அப்படியே மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. ஹீரோயின் அவன் காலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஜிஜி வந்து இப்போ அவன் கால் பரவாயில்லன்னு கேட்கும்போது, ஆ கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ இளவரசி சொல்கிறா, பரவாயில்ல உங்களெல்லாம் கவனிச்சிக்க ஆள் இருக்கு, ஆனால் நான் தான் பாவம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஜிஜி சொல்கிறா, உனக்கு தான் முசுகி இருக்கானே, நீ அவ்வளோ பரவப்பட்டா உன்னை முசுகி வச்சு தூக்கிட்டு வர சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்படிலாம் இல்லை அப்படின்னு இளவரசி சொல்கிறா. ஏ அவனுக்கு உன் மேலே ஒரு கண் இருக்கு தெரியுமா அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. ஆமாம் ஆமாம் உங்களுக்கு டைமோ மேலே ஒரு கண் இருக்குல்ல அதே மாதிரி தானே அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, இல்லையே அப்படிலாம் இல்லையே அப்படின்னு ஜிஜி பதறா. இல்லையே நேற்று டைமோக்கு அடிப்பட்டப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது நம்ம எல்லாரும் ஒரே டீம்ல அதனால தான் அப்படின்னு ஜிஜி சொல்கிறா. சரி சரி எங்களுக்கு பசிக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பாடு போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு இளவரசியும் ஜிஜியும் வெளியே போயிடுறாங்க. அங்கே ஹீரோயின் இருக்கும்போது ஹீரோ வர்றான். அவளுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அவனே ஹீரோயின் சொல்கிறான், எனக்கு தலைவாரி விடுன்னு. ஹீரோவும் சரின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ தலைவாரி பின்னி விட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஜிஜியும் இளவரசியும் வர்றாங்க. ஏய் இங்கே என்னப்பா நடக்குது அப்படின்னு அவங்க கேட்க, ஹீரோ எனக்கு தலைவாரி விட்டுட்டு இருக்கான், இதில் என்ன தப்பு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. பொண்ணுங்க முடிய ஆணுங்க தொடக்கூடாதுன்னு தெரியாதா அப்படின்னு ஜிஜி கேட்குறா. ஹீரோயின் சொல்கிறா, இல்லையே அவன் எனக்கு என்னோட ஃபேமிலி மாதிரி, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஹீரோவும் ஆமாம் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா ஜிஜி இளவரசியும் ஏய் சொல்லு சொல்லு உங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயினை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. அப்படியே கட் பண்ணி மாஸ்டர் காமிக்கிறாங்க. டைமாவையும் ஹீரோவையும் கூப்பிட்டு விடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் அங்கே அந்த நிலா மாதிரி ஷைன் போட்டிருப்பாளே அந்த இளவரசி நிற்கிறா. சோல் மாஸ்டர் போட்டியில் நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்காக சண்டை போட முடியுமா அப்படின்னு கேட்குறா. உடனே இல்லை முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆனால் இளவரசி என்ன சொல்கிறா அப்படின்னா, நீங்கள் அப்படி எங்களுக்காக சண்டை போட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கூலில் விட்டுட்டு எங்கள் ஸ்கூலில் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே டைமோ சொல்லிடுறான், அதுக்கு வாய்ப்பே கிடையாது, இந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இளவரசி கூட ஒருத்தன் வந்திருப்பான். அவன் என்ன சொல்கிறான்னா, உங்கள் அண்ணன் தான் உன்னோட அந்த பிரிவுக்கு ராஜா, ஒருவேளை உங்கள் அண்ணனை தோக்கடிச்சு அப்படின்னா உன்னோட பிரிவுக்கு உன்னை ராஜாவை நாங்கள் மாத்துறோம், யோசிச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி மூணு பொண்ணுங்களையும் காமிக்கிறாங்க. அம்மா எதுக்காக நீ இந்த ஸ்கூலில் படிக்க வந்த அப்படின்னு ஜிஜி இளவரசிட்ட கேட்குறா. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் நிறைய ரூல்ஸ் பண்ணுவாங்க, இதை பண்ணாத அதை பண்ணாத அங்கே போகாத இங்கே போகாதுன்னு, அதனால தான் சுதந்திரமாக வரலாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறா இளவரசி. இளவரசி என்ன சொல்கிறான்னா, அம்மா இந்த ஹீரோ எப்போவுமே கோவப்பட்ட மாதிரி இல்லையே, ஒரு மாதிரி சாந்தமாக இருக்கானே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜிஜி சொல்கிறா, என்ன அவன் கோவப்பட மாட்டானா, ஒரு டைம் ஹீரோயின் கிட்ட கவர்னர் பையன் சேட்டை பண்ணிட்டனா, அப்போ கவர்னர் பையனை தூக்கி போட்டு உதச்சான் பாரு உத. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்த அன்னைக்கு நம்ம ஹெட் மாஸ்டர் மாறு வேஷத்துல ஹீரோயினை அட்டாக் பண்ணாரு. அப்போ நம்ம ஹெட் மாஸ்டரையே தூக்கி போட்டு மிதிச்சான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்றா ஜிஜி. இளவரசி என்ன சொல்றான்னா, நம்ம தெரியாம ஹீரோயினை டச் பண்ணாலும் நம்ம கதையும் அவ்வளோதான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி பார்த்தா இந்த ஸ்கூல்ல டேஞ்சரான ஆள் நீதாண்டி அப்படின்னு ரெண்டு பேரும் ஹீரோயினை கை காமிக்கிறாங்க. உடனே ஜிஜி எந்திரிச்சு எனக்கு தலை வேற வீடு ஹீரோ அப்படின்னு கேட்குற மாதிரியும், உனக்கு பண்ணாம நான் வேற யாருக்குடா பண்ணுவேன் செல்லம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குற மாதிரியும் ஜிஜி இளவரசியும் நடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஹீரோயின் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகுறா. இருங்க நான் ஹீரோ கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், அடியே போதுண்டி நான் உனக்கு நிறைய கேரட் வேணாலும் வாங்கி தரேன், என்னை விட்டுருமா தாய் அப்படின்னு ரெண்டு பேரும் ஹீரோயினை கெஞ்சிட்டு இருக்காங்க. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.